வணக்கம். மயிலாடுதுறை என்கின்ற இந்த அற்புதமான ஊரினுடைய வரலாற்றை சமீபத்தில் சந்தியா நடராஜன் ஒரு புத்தகமாக எழுதி வெளியிட்டிருக்கிறார். அதை படிக்கிற போதே நமக்கு மயிலாடுதுறைக்குள்ளேயே பயணப்படுற மாதிரி இருக்குது. அதுவும் அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு உணவு விடுதிகள் தொடங்கி தலங்கள் வர அத்தனையும் சொல்கிறார். மாயூரம்னு பேர், ஆயிரம் ஆனாலும் மாயூரத்துக்கு ஈடாகாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. மயிலாடுதுறையில் மட்டும் இல்லாமல் அதை சுற்றி இருக்கக்கூடிய இடங்களும் நிறைய புனித தலங்கள் நிறைந்த இடமா இருக்குது. இப்போ உதாரணமாக நான் இப்போ சமீபத்தில் மயிலாடுதுறைக்கு போயிருந்தப்ப அதுக்கு பக்கத்தில் ஒரு ரெண்டரை கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய பரிமள ரங்கநாதருடைய கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். அவர் யாருன்னு கேட்டால், பரிமள ரங்கநாதர் ஐந்து ரங்கங்கள்னு சொல்கிறாங்க. அதாவது ஸ்ரீரங்கம் தொடங்கி மேல்கோட்டையில் இருக்கிற ரங்கம் தொடங்கி ஐந்து அரங்கங்களில் ஐந்தாவது இடமாக காட்சி தருவது இதுதானா. இங்கே பெருமாள் வந்து கிடந்த கோலத்தில் இருக்கிறார், படுத்திருப்பார். ஆனால் மற்ற பெருமாளெல்லாம் படுத்திருக்கிற பெருமாள் தலைக்கு கை வச்சிருப்பார், ஒரு கையில் இப்படி காட்டுவார், இப்படி இருப்பார். இந்த பெருமாள் வந்து நான்கு கரத்தோடு காணப்படுறார். ஒவ்வொரு இடத்துக்கு போனாலும் இதை நீங்கள் கொஞ்சம் பார்க்கணும், ஏன் என்ன எதுக்கான காரணம் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். இந்த பரிமள ரங்கநாதருடைய கோவில் உள்ளே போகிற போது அந்த மண்டபத்தில், அர்த்த மண்டபத்தில் உள்ள அதுக்கு அடுத்திருக்கக்கூடிய மகா மண்டபத்தில் தூண்களில் இருக்கக்கூடிய சிற்பங்கள் அவ்வளவு அருமையாக இருக்குதுங்க. சின்ன சின்ன சதுர சதுரமாக தான் இருக்குது, கார்ட்டூன் மாதிரி தான் போட்டிருக்காங்க. ஆனால் அதில் வாலியும் சுக்ரீவனும் சண்டை போடுறது, ராமன் வில் கொண்டு அதை தாக்க தயாராக இருக்கிறது, அதே போல் சுக்ரீவனுக்கு ராமன் முடிசூடுகின்ற காட்சி. இன்னொன்று நான் பார்த்து வியந்தது என்னன்னா, கொக்கு வடிவத்தில் வந்த ஒரு பெரிய அசுரனை அதனுடைய வாய் அப்படி பிளந்து கண்ணபெருமான் கிழிச்செடுத்தார் அப்படிங்கிற ஒரு செய்தியை வந்து ஆண்டாள் பாடுவா. புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லோரும் பாவை கிளம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்றும்பா. அந்த புள்ளின் வாய் கீண்டான்னா என்ன அர்த்தம்? புல்லுன்னா பறவை, பிரம்மாண்டமான பறவையாக வந்தால் அதை அப்படி கிழிச்சு எடுத்தாங்கிறத அந்த கல்லை அங்கே காமிச்சிருக்கிறாங்க.
அது மாதிரி இந்த புள்ளின் வாய்க்கின்றனா ஒரு அரக்கன் வந்து பறவை வடிவத்தில் வர்றான். அதனுடைய வாயை பிளந்து எறிந்த அந்த ஆற்றலுடையவன் கண்ணபெருமான் அப்படின்னு சொல்கிறதுக்காக இந்த ப சிற்பத்தை காட்டுறாங்க.
இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு வர்றதோடு மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய அந்த பரிமள ரங்கநாதரை பார்க்குறப்ப நமக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி ஏற்படுது. ஏன் இந்த பேர் வந்தது அப்படின்னா, மது கைபடர்னு சொல்லக்கூடிய ரெண்டு அசுரர்கள் வந்து வேதங்களை எடுத்துகிட்டு ஓடிட்டாங்களாம். வேதங்கள் இருந்தால் தான் படைப்பு தொழிலை செய்ய முடியும்னு நினைக்கக்கூடிய பிரம்மா அதை காணமேன்னு திருமாலிடத்தில் வேண்ட, அவர் வந்து மச்சாவதாரமாகிய மீன் வடிவத்தை எடுத்து அந்த வேதங்களை மீட்டு கொண்டு வந்தாராம். அந்த அசுரர்கள் கையில் இருந்ததுனால அந்த வேதங்களுக்கு மாசு ஏற்பட்டிருக்கலாம், அது வந்து அதனுடைய நறுமணம் குறைத்திருக்கலாம்ங்கிறதுனால தான் அந்த வேதங்கள் இங்கே வந்து தவம் இருக்க அந்த பரிமளம் அதற்கு அந்த மணத்தை கொடுத்தாராம் எம்பெருமான். அதனால தான் இவருக்கு பரிமள ரங்கநாதர்னு பேர். அதோடு மட்டும் இல்லை, இதுக்கு இன்னொரு கதையும் இங்கே சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, அம்பரீசன் என்கின்ற அரசன் அவன் வந்து எப்பவும் ஏகாதசி விரதம் இருந்து எம்பெருமானை வழிபடுவானான். அதனால் அவனுக்கு பெரும்புகழ் கிடைச்சிருமோன்னு பயந்த தேவர்களை என்ன பண்ணாங்கன்னா, துர்வாச முனிவர் அனுப்பி அவனுடைய அந்த அந்த விரதத்தை முறியடிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணாங்களாம். அதாவது ஏ ஏகாதசி முடித்து துவாதசி அன்னைக்கு அவன் சாப்பிடணும். அப்போ அவன் சாப்பிட போகிற நேரத்தில் தடுக்கிற மாதிரி செஞ்ச உடனே என்ன செய்யலாம்னு யோசிச்சப்ப அருகில் இருந்த மந்திரி சொன்னாராம், ஒன்றும் இல்லை, மூணு கரண்டி தீர்த்தத்தை எடுத்து அருந்தினாலே உணவு உண்டதுக்கு சமானம்னு சொல்லி சொன்ன உடனே துர்வாச முனிவருடைய அந்த முயற்சி தோல்வியுற்று அம்பரீசன் வென்றாராம். பிறகு அந்த இரண்டு பேருக்காகவும் அந்த மது கைபடர்கள் என்கின்ற அறக்கரலை அழிப்பதற்காகவும் எம்பெருமான் நான்கு கரத்தோடு தோன்றி வேதங்களை மீட்டு நறுமணம் தந்தார். அதனால்தான் இதுக்கு பரிமள ரங்கநாதர் என்ற பெயர் இருக்கிறது. அதே போல் இங்கே இருக்கக்கூடிய அந்த அம்பிகையினுடைய பெயர், அங்கே இருக்கக்கூடிய அம்பாள் யாருன்னு கேட்டால் சந்திர சாப விமோசனவல்லி என்ற பெயர். அதாவது சாபம் ஏற்பட்ட சந்திரனுக்கு சாப விமோசனம் தந்திருக்கக்கூடிய எம்பெருமாட்டியார். அதுக்கு ஒரு கதை வந்து தனியாக இருக்குது. அப்போ இங்கே எல்லா வகையான நன்மையும் கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கை ஏற்படுது. ஆண்டாளுக்கும் தனி சன்னதி இருக்குது. அதே போல் ராமானுஜர் உள்பட்ட அத்தனை அடியார்களுக்கும் அங்கே வந்து உருவங்களை வைத்திருக்கிறார்கள். திருமங்கை மன்னர் இங்கு வந்து எம்பெருமானை பத்து பாடல்களில் பாடியிருக்கிறார். அதுவும் நிந்தாஸ்துதியாகவும் பாடியிருக்காராம். என்ன நிந்தாஸ்துதி அப்படின்னா வஞ்ச புகழ்ச்சின்னு பேர். அதாவது அவர் வர நேரத்தில் அந்த கோயில் கதவு சாத்தப்பட்டுருச்சான். எவ்வளோ சொல்லியும் திறக்காதனால சரி சரி உன்னை நீயே பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி அந்த பத்து பாடல்களை பாடியிருக்கிறான்னு சொல்கிறாங்க. அப்போ நூற்றி எட்டு வைணவ தலங்களுள் இருபத்தி ரெண்டாவது தலமாக திகழ்கிற இந்த பரிமளரங்கநாதருடைய கோயில் அரங்கங்களில் ஐந்தாகவும் திருமங்கையாழ்வாருடைய பாடல் பெற்ற தலமாகவும் வேதங்களை மீட்டு நறுமணம் அளித்ததால் இதற்கு பரிமள ரங்கநாதர் என்ற பெயரை உடையவராகவும் இவர் காட்சி தருகிறார் என்ற செய்திகளெல்லாம் சொல்லப்படுது.
புராண இதிகாசங்கள் நாம் படித்து தெரிந்து கொள்ளலாம். ஆனால் இந்த கோயில்களோடு அவை தொடர்பு படுத்தி பார்க்கும்போது இங்கே தான் இது நடந்தது, இங்கே தான் இது நடந்தது, இங்கே தான் இது நடந்தது என்று நாம் பார்த்து மகிழ்கின்றோம். அந்த வகையில் காவிரி கரையில் வடகரையில் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய பரிமளரங்கனாரை ஒரு முறை சென்று தரிசித்து வாருங்கள். ஒரு தலத்தை சென்று பார்க்க செல்லுங்கிற போது அதனுடைய வரலாற்றை தெரிந்து கொள்ளுதலும் அங்கிருக்கக்கூடிய அந்த செய்திகள் மூலமாக குழந்தைகளுக்கு சிலவற்றை அறிவித்தலுமாக நம்முடைய பயணத்தை நாம் வைத்துக் கொள்ளலாம். எல்லா பயணங்களும் நல்ல பாடங்கள் தான். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
நாளும் நல்ல தமிழ் கேட்க முனைவர் gnanasambandam அவர்களின் கேளுங்கள். கண்டிப்பாக கேளுங்க, நான் கேட்டுட்டு இருக்கேன்.
நம்முடைய யூடியூப் சேனலில் சேர்ந்து Instagram, Facebook, Twitter, blog, WhatsApp channel என்று அத்தனையிலும் நான் முன்தொடர்ந்து செல்கிறேன். நீங்கள் பின்தொடர்ந்து வாருங்கள்.